ஆண்களின் வெட்கம். ஆண்கள்லாம் வெட்கப்பட்டா என்னங்க ஆகும்? கவிதையை கேளுங்க, உங்களுக்கே புரியும். இந்த கவிதையை தமிழ் மற்றும் ஆங்கில மொழிகளில் பாடலாக ரசியுங்கள்.
புன்னகை மறைக்க முகம் திருப்பும் பெண்கள், சொல்லை மறைத்தாலும் வெட்கம் வெளிப்படும் கண்கள். காதலிக்காமல் கூட வாழ்ந்து விட முடியும், கன்னம் சிவக்காமல் இருந்து விட தெரியுமா இந்த பெண்களுக்கு? இது ஆணாதிக்கம். ஏன் ஆண்கள் வெட்கப்படுவதில்லை என்று கேட்டாள் ஒரு கவிதாயினி. நல்ல வேளை காதலில் எதுவும் சரியாகும். கால கவிஞன் மகாகவி பாரதி சொல்லி வைத்தது போலாகும். அதுவே அடுத்த வரியாகும். வெட்கத்தின் சாயல் வந்தால் கன்னம் சிவக்கும் பெண்களுக்கு, கண்ணம்மாவின் காதல் பட்டால் கண்கள் சிவக்கும் ஆண்களுக்கு. Men's blush.
Women who turn their faces away to hide a smile, yet their eyes betray the blush they wish to conceal. One may live without ever loving, but can these women live without their cheeks turning red?
This is patriarchy.
Why is it that men never blush?
Asked the poetess.
Fortunately is for in love all things find their balance, just as the timeless poet Bharathi declared, and that becomes the next verse. When the hue of modesty appears, cheeks blush for women, but when Kannamma's love strikes, it is the eyes of men that turn crimson.
இதெல்லாம் நான் நான்னா கவிதைக்காரன் சொல்லலைங்க. இதெல்லாம் சொன்னது என்னுடைய சீனியர் மிஸ்டர் மகாகவி பாரதியார். இன்னைக்கு, அதாவது செப்டம்பர் லெவன் அன்னைக்கு அவருடைய நினைவு தினம். அவருடைய நினைவை அனுசரிக்கும் வகையில் இந்த கவிதை அவருக்கு சமர்ப்பணம். மற்றபடி நீங்கள் கமெண்ட் பண்ண போகிறதில்ல, லைக் பண்ண போகிறதில்ல, சப்ஸ்கிரைப் பண்ண போகிறதில்ல, அது எனக்கு தெரியும். பண்ணுங்கன்னு எத்தனையோ தடவை கேட்டேன்.